சுமதி, சுமதி, எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல, கூப்பிட்டோன்னே வர்றாளா? எங்க போயிருப்பா? ஆகா, இவளை கிச்சன்லயே ஆளை காணாமே. இவ இருக்காளே, ரெண்டு மூணு பேர் இருக்காங்க எங்க தோஸ்து, அவங்களோட சேர்ந்து எங்கேயாவது வெளியே போயிட்டாளான்னு தெரியல. ஆ, எனக்காக மாம்பழம்லாம் நறுக்கி வச்சிருக்காளே, எனக்கு ரொம்ப பிடிக்கும் சரி நறுக்கி வச்சிருப்பா போல இருக்கு. சரி, நம்ம சாப்பிடுவோம். மாம்பழம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதான். இந்த மாம்பழத்தை சாப்பிட்றதுக்கு நம்ம வெயில் காலம் வரைக்கும் காத்திருக்க வேண்டியதா இருக்கு. என்னமா டேஸ்டா இருக்கு, சும்மா கல்கண்டா இனிக்குதே.
ஆச்சி, நம்மளே மெனக்கட்டு போய் ஊர் எல்லாம் போய் நிக்கிறோம். தண்ணி லாரி வருவியானா அவன் பாட்டுக்கு போறேன், ஒரு மதிக்காம. இதுக்குள்ள ஒரு முடிவு எடுக்கணும் ஆச்சி. வாங்க ஆச்சி, எல்லாரும் போய் சேர்ந்து கவுன்சிலர்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவோம்.
ஏ ஆமாண்டி, இவன் பாட்டுக்க தண்ணி லாரி இவன் பாட்டுக்கு நிற்காம போறானு அந்த தண்ணியை வச்சு இவன் ஏதாவது காசு கீசு பார்ப்பேன் போலடி. அவன் பாட்டுக்கு எங்கேயாவது போகிற வழியில் ஏதாவது ஒரு இடத்துல வித்துருவான் போலடி, இத்தனை லிட்டர் தண்ணின்னு சொல்லி. ஏதாண்டி இவனா சும்மா விடக்கூடாதுடி. நம்ம போய் கவுன்சிலர் போய் கம்ப்ளைண்ட் பண்ணா தாண்டி சரியா வரும்.
ஆச்சி, நீங்க சொல்றது கரெக்ட் தான் ஆச்சி. நம்ம கவுன்சிலர் பேசினாலும் இதுக்கு முடிவு கிடைக்கும். நான் என் பாபுவையும் கூட்டிட்டு வந்துடுறேன். அவன் நல்லா இங்கிலீஷ் பேசுவான் ஆச்சி.
ஏண்டி அந்த கவுன்சிலர் எரும மாடுக்கு இங்கிலீஷ்லாம் தெரியுமா தெரியலடி. நீ என்னமோ புரிஞ்ச இங்கிலீஷ் அப்படி பேசுவேன் எப்படி பேசுவான்னு சொல்ற. சரி அவனை கூட்டிட்டு வா, அவன் என்ன பேசுறான் பார்ப்போம்.
வள்ளி, போற வழியில தானே சுதா வீடு இருக்கு, அவளே நீ வர சொல்லிருந்தீங்க சரியா? நான் என் வீட்டுக்காரனை கூப்பிட்டு அங்க வந்துடுறேன்.
ஆ சரிக்கா சரிக்கா, நான் சொல்லிடுறேன்க்கா.
ஐயோ, என்ன திடீர்னு வயிறு கலக்குது? ஒருவேளை மாம்பழம் சாப்பிட்டது சேரலையோ? ஏப்பாடா ஏப்பா, மாம்பழத்தை திண்டு எவ்வளோ தூரம் வரைக்கும் வரும் நான் கொஞ்சம் நினச்சி கூட பார்க்கல. ஒன்று ரெண்டு தின்னா பரவாயில்லையே, இருக்கிற பிளேட்டில் இருக்க எல்லாத்தையும் தின்னா அப்புறம் கலக்காமல் இருக்குமா? ஏப்பா, அதான் ஒரே சூடு பிடிச்சிக்கிச்சு போல இருக்கு. ஏப்பா அப்பாடா, இப்போதான் எல்லாம் ரிலீஸ் ஆகி இப்போதான் ஃப்ரீயாக இருக்கு. அட ஆத்தி, என் பொண்டாட்டி வேற நேற்றுலேருந்து சொல்லிகிட்டு இருந்தாளே, போர்லேருந்து தண்ணி வரல, பார்த்தா அதுக்கு வேற கார்பரேஷன் தண்ணி வேற வரல வேற சொல்லிக்கிட்டு இருந்தாளே. இது தெரியாமல் நம்ம பிறகு அவசரப்பட்டு பாத்ரூம் போயிட்டோமே. இப்போ தண்ணிக்கு என்ன செய்யறது? மற்றதுக்கு தண்ணி இல்லாமல் இருந்தாலும் சமாளிச்சிடலாம், இதுக்கு தண்ணி இல்லாமல் இருந்தால் ஒரே நாரி போயிருமே. ஐயோ, உள்ளுக்குள்ளே போய் ஏதாவது தண்ணி கிண்ணி இருக்கா பார்க்கணுமே. எங்கே வச்சிருக்கான் தண்ணின்னு தெரில. எப்பாடி, ஒரு குடம் தண்ணியாவது இருக்கே, இது போதும் நமக்கு.
இந்த மனுஷன் வந்துட்டார் போலயே, வெளியில செப்பல் கிடக்குது. சரி, கொஞ்ச நேரம் தூங்குவாரு, தூங்கட்டும். கவுன்சிலர் வீட்டுக்கு போறப்ப கூட்டிட்டு போவோம். என்னடா சோத்துக்கு உழ வைக்கலன்னு பார்த்தா இங்க வச்சிருந்த தண்ணி குடத்தை காணமே.
இங்க வச்சிருந்த மாம்பழத்தை வேற காணா, எல்லாத்தையும் தூக்கிட்டு பெட்ரூமுக்கு போயிட்டாரா? தண்ணி வேணும்னா டம்ளர்ல எடுத்து குடிக்க வேண்டியது, எதுக்கு குடத்தை தூக்கிட்டு போறாரு? அறிவு கெட்ட மனுஷனா இருக்காரு. தண்ணி இல்லாத நேரம் தண்ணி குடத்தை வச்சு என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல. நான் அந்த ஒரு குடம் தண்ணி பிடிக்காது என்ன பாடுபட்டேன். அவ விட அடி வாங்கிட்டு திட்டு வாங்கிட்டு இவரை போய் ரெண்டு திட்டு திட்டினாதான் அடங்குவாரு.
மாம்பழம் சாப்பிட்டது தான் சாப்பிட்டேன், இருக்கிற சத்தெல்லாம் வெளியேறிடுச்சே. சரி, இதுவும் நல்லதுதான், இப்போதான் எல்லாம் ஃப்ரீயாக இருக்குது. சரி, சுமதி வந்தாலே நல்லா சாப்பிட்டாதான் கொஞ்சம் தெம்பு வேற கிடைக்கும். ஒரே கறக்கமாக வேற இருக்குது.
ஆளை பாரு, பள்ளி கொண்ட பெருமா மாதிரி நல்லா தூங்குவாரு. என்னங்க என்னங்க எந்திரிங்க.
அடியே ஒரே டயர்டாக இருந்துச்சுடி, அதாண்டி லைட்டாக கண்ணை அசந்துட்டேன். அதுக்கு ஏன்டி என்னை இந்த கற்று கத்துற?
கிச்சன்ல வச்சிருந்த குடத்தையும் காணா மாம்பழத்தையும் காணா, என்னங்க பண்ணீங்க அத?
ஐயையோ, என் பொண்டாட்டி எப்படியோ மோப்பம் முடிச்சு வந்துட்டாளே. மாம்பழத்தை காணாம் தண்ணியை காணாம் கேட்டுக்கிட்டு இருக்காளே, என்னதை சொல்கிறது? ஏதாவது சொல்லி கிள்ளி சமாளிக்கணுமே. அந்த குடத்தை வேற கக்கூஸ்லேயே போட்டு வந்துட்டோமே. இதை சொன்னா அவ்வளோதான் பத்திரக்காளியே ஆடுவாளே, என்னத்தை சொல்ல?
ஏங்க திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க? வேகமா சொல்லுங்க, தண்ணி குடத்தை எங்க வச்சீங்க? நான் வேற சோத்துக்கு ஒலை வேற வைக்கணும், கவுன்சிலர் வீட்டுக்கு வேற போகணும், வேகமா சொல்லுங்க.
அடியே திடீர்னு வயிறு வேற கலக்கிருச்சுடி. மாம்பழம் சாப்பிட்டு சேர்ல போலடி. நான் சரின்னு சொல்லி பாத்ரூம் போனால் அங்கே பார்த்தா குழாயம் திரும்பினா காற்று தாண்டி வந்துச்சு தண்ணிக்கு. வேற என்னடி பண்ணுறது? வேற வழியே இல்லை. என்ன பண்ணுற ஏது பண்ணுற, அங்கங்கே திரிஞ்சேன்டி. கிச்சனில் தான் ஒரு குடம் இருந்துச்சு, அந்த குடத்தை வச்சு தாண்டி எல்லாத்தையும் கழுவுனேன். ஏண்டி நான் என்னடி பண்ணுறது? தண்ணி இல்லாமல் மற்றதுக்கு தண்ணி இல்லாமல் இருந்தாலும் சமைச்சலாண்டி, இதுக்கு தண்ணி இல்லைன்னா என்னடி பண்ணுறது?
அதான் உங்க ஆபீஸ்ல தான் தண்ணி வருது, எல்லா வசதியும் இருக்குலையா, அங்கேயே எல்லாத்தையுமே முடிச்சுட்டு வந்துட வேண்டியதானையா? நீ பண்ற ரோதனை பெரும் ரோதனையா இருக்கியா? இப்ப எனக்கு தெரியாது, தண்ணி நீ எப்படியா என்கிட்ட இருந்தாலும் கொண்டு வந்து வச்சிரு, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
அடியே சுமதி, ஆஃபீஸில் வந்தால் போக மாட்டேனாடி. அதுக்கு அப்போ வரலடி, இங்கே வந்து மாம்பழம் சாப்பிட்டோன்னே தாண்டி எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. நான் என்னடி பண்ணுறது?
சரியான அறிவு கெட்ட மனுஷனா இருக்கியா நீ? குளங்களே இருக்கும்ல, அங்கிட்டு போக வேண்டியதானே. எனக்கு தெரியாது, நான் சமைக்கலாம் மாட்டேன், சுத்தமா தண்ணி இல்ல. நீ என்ன பண்ற, புதுசா ஒரு குடம் வாங்கி எங்கிட்ட லாரி தண்ணி வரும், கொண்டு வந்து வீட்டுல கொண்டு வந்து வச்சிரு. அப்பதான் உனக்கு அந்த அருமை தெரியும், தண்ணி பிடிக்கிற அருமை. நான் ரெஸ்ட் எடுக்க போறேன் நல்லா.
அடே சுமதி, அடே சுமதி,
ஆ இந்த வர்றேன் ஆச்சி, வாங்க வாங்க உள்ள.
அடே வள்ளி, ஏண்டி கவுன்சிலர் வீட்டுக்கு நான் வரேன் நீ வரேன்னு சொன்னீங்களேடி. நான் வடக்கு நீங்கள் வருவீங்கன்னு சொல்லி நான் வடக்க கவுன்சிலர் வீட்டுக்கு காவை காத்துக்கிட்டே இருந்தேன்டி. இவ்வளோ நேரமாக ஒரு பக்கியும் இருக்கானே. ஏண்டி இப்படின்னா இருந்தால் எப்படி நம்ம போய் நியாயம் கேட்கறது? ஏண்டி நம்ம தான் என்னடி க தண்ணிக்கு அவ்வளோ தூரம் கஷ்டப்படுற மாடி. அவ வரைய வள்ளி என் புருஷன் இங்கிலீஷில் பேசுவேன் அது பேசுவேன்னு சொல்லி என்னென்னமோ சொன்னான். கடைசியில் ஒன்றுத்தையும் காண. சரி வாங்கடி, நம்ம எல்லாம் சேர்ந்து பேசினா தாண்டி நியாயம் பிறக்கு.
ஆச்சி, என் வீட்டுக்கார மேல ரொம்ப கோபமா வருது ஆச்சி. எதை பண்ணாலும் ஏட்டிக்கு முட்டிக்கா பண்றாரு ஆச்சி.
அப்படி அவன் என்னத்தடி பண்ணி தொலைஞ்சான்? இவ்வளவு தூரம் கோமா இருக்கேடி.
ஆச்சி உங்களுக்கே தெரியும் ஆச்சி, நேத்து அந்த ஒரு குடம் தண்ணி பிடிக்கிறதுக்கு அந்த பொம்பளை எவ்வளவு அடி வாங்கினேன் மிதி வாங்கினேன். இவர் பாட்டுக்கு நோகுனாப்புல அந்த தண்ணி குடத்தை எடுத்து கக்கூஸ்ல ஊத்திருக்காரு ஆச்சி.
அட பாவமே, இப்படி அடி பண்ணி தொலைஞ்சியா?
எங்க போறீங்க? சொன்னது காதுல விழுந்துச்சுல.
அதுக்கு தாண்டி போறேன், இல்லைன்னா நீ சும்மா விடுவியாடி? நான் போயிட்டு வந்துடுறேன்டி.
ஏப்பா குமார், உனக்கு கழுவுறதுக்கு வேற தண்ணியே கிடைக்கலையா? கழுவுறதுக்கு உனக்கெல்லாம் குடத்து தண்ணி தான் கிடைச்சிச்சா? இப்படி பண்ணிட்டியா குமார்?
அடியே சுமதி, ஆச்சிக்கு தெரிஞ்ச ஊருக்கே தெரிஞ்ச மாதிரியடி. இந்த ஆச்சி சும்மா வாடிக்கு பக்கத்து வீட்டு மாலா, பக்கத்து வீட்டு சுதா எல்லா வீட்டுக்கும் சொல்லிருமடி. என் மானத்தை வாங்குறியடி. உனக்கு தான் நான் தான் தண்ணி பிடிச்சி தர்றேன் தானடி சொன்னேன், அதுக்குள்ளே இப்படி அடி பண்ணி தொலைவ.
அட போவோய், நான் சொன்ன விடவே பாரு ஓய்.
டேய் சேகரு, எனக்கு கொஞ்சம் இடம் குடுறா, நான் பின்னால் நின்றுக்கிறேன்டா.
அண்ணே எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. இந்த பொம்பளை அப்பதுலேருந்து முணு முணுன்னு இருக்குதுண்ணே. சரிண்ணே, நீங்கள் பின்னால் நில்லுங்க, என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம்.
சிஸ்டர் கொஞ்சம் தள்ளிக்கிறீங்களா? என் நண்பன் இவன், இவன் கூட தான் நான் வந்தேன். நான் போய் பக்கத்தில் போய் குடத்தை வாங்க போயிட்டேன், அதனால தான் கொஞ்சம் லேட் ஆகி போச்சு.
என்னது அப்பதே வந்துட்டியா? நாங்களே வண்டி வரதுக்கு முன்னாடி இங்க என்ன வரிசையா போட்டு வச்சா நீ அப்பதே வந்துட்டு என்கிட்ட என்ன பீலா விடுறியா? நல்லா பொறி உருண்டை கனெக்டா இருக்கியா? போய் போய் பின்னாடி போய் நில்லையா?
அண்ணே வாங்கண்ணே, எதுக்குண்ணே அந்த பொம்பளைகிட்ட போய் வம்புழுத்துக்கிட்டு இருக்கீங்க? வாங்கண்ணே, பின்னால் வாங்கண்ணே.
இந்த வர்றேன் பாபு, தண்ணி பிடிச்சிட்டு வேகமாக ஓடிடலாம் பார்க்குறேன். சரி ஒரு மணி நேரம் ஆகும் போல இருக்கு, சரி நிப்போம்.
அண்ணே என் வீட்டுக்காரமாக தான் நான் பண்ண கூத்துக்கு தானே தண்ணி பிடிக்க அலைய விட்டா. ஏன்னா நீங்கள் எதுக்குண்ணே இங்கே வந்தீங்க?
அப்படி என்ன பாபு பண்ண?
அண்ணே அதை ஏனே கேட்குறீங்க? பக்கத்து வீட்டு பொம்பளை தண்ணி இருந்தால் பார்த்து சத்த கொடுங்கன்னு கேட்டுச்சுனே. நானும் பெருந்தன்மையாக ஒரு குடத்தை தண்ணியை தூக்கி கொடுத்துட்டேனே. கடைசியில் பார்த்தா என் பொண்டாட்டி டோஸை விட்டு இங்கே அமுச்சு விட்டானே.
ஏ பாபு, நீ பண்ணது நல்ல காரியம் தானே, அதுக்கு எதுக்கே உன்னைய டோஸை விட்டு இங்கே அமுச்சு விட்டாங்க?
என்னே வீட்டில் இருந்தது ஒரு குடம் தானே, அந்த குடத்தையும் கொடுத்துட்டேன்னு சொல்லி என் பொண்டாட்டி அடி அடின்னு அடிச்சு விரட்டி விட்டானே. நான் என்னன்னே பண்ணுறது? அதனால தானே இங்கே தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்கேனே. ஏனே என் வீட்டுக்காரர் தான் பஜாரி அது இதுன்னு பேசுவா. உங்கள் வீட்டுக்காரம்மா தங்கமானவங்களேனே, உங்களை வந்து என்னண்ணே உள்ளங்கையில் வச்சு தாங்குறாங்களே, அவங்க எப்படிண்ணே உங்களை வந்து தண்ணி பிடிக்க விட்டாங்க?
அதை ஏன் கேட்குற பாபு, கக்கூசு போனேன் பாபு, தண்ணி வேற இல்லாமல் இருந்துச்சு. அந்த ஒரு குடத்தை தண்ணி எடுத்து நான் கக்கூசுக்கு யூஸ் பண்ணிட்டேன். அதான் பாபு என் பொண்டாட்டி அடித்து விரட்டி விட்டாங்க.
நானும் சேகர் பின்னால தானே நின்றேன். இந்த மூணு பொம்பளையும் அண்ணேன்னு ஒன்னேன்னு சொல்லி பின்னால தள்ளி விட்டாங்கண்ணே. இனி எத்தனை பிள்ளைங்க வரப்போதோ தெரியலண்ணே, யாரையும் உள்ள விடக்கூடாதுண்ணே.
சரி பாபு, நம்ம ரெண்டு பேரும் இருக்கோம்ல, யாரையும் உள்ளே விடாம பார்த்துக்குவோம் பாபு.
தம்பி அம்மானால தூக்க முடியலப்பா, சத்த வந்து இந்த குடத்தை மட்டும் சத்த அங்கே தூக்கி வைப்பா. சரிம்மா, ஒரு குடம் தானே எடுத்து வச்சிடுறேம்மா, கொண்டாம்மா. சரி தள்ளுமா அம்மா, நான் பிடிக்கணுமா? என்னம்மா நீ பிடிச்சிக்கிட்டே இருக்க, அவ்வளோதானே. தம்பி தம்பி இந்த ஒரு குடத்தை மட்டும் தூக்கி வைப்பா, அதுக்கடுத்து தாத்தா வந்துருவாருப்பா. அந்த ஒரு குடம் தானே, ஓயா போட்டு உயிரை வாங்குறியாம்மா, என்னைய ஒரு குடத்தை பிடிக்க முடியாமா?
அக்கா, இதெல்லாம் கேட்க மாட்டீங்களாக்கா? இந்த பொம்பளை என்ன புடிச்சுக்கிட்டே இருக்குது, நம்ம என்ன நின்னுக்கிட்டே இருக்கிறோம். டப்பா தூக்கிட்டு வந்திருக்கு, செம்பா தூக்கிட்டு வந்திருக்கு, அம்புட்டை தூக்கிட்டு வந்திருக்கு.
அது ஒரு பஜாரி பொம்பளை, அது இருக்கிறதுல எல்லாரும் கூட சண்டை போட்டுரும். வீடு பக்கத்துல போனாலே எனக்கு யாரும் சண்டை போட்டு கத்திட்டே தான் கிடக்கும். அதனாலதான் முன்னாடி இருக்க பொம்பளை கூட அமைதியா நிக்குது பாரு. நம்மளும் அமைதியா நின்று பிடிச்சிட்டு போயிருவோம்.
அப்படியா அப்படியா, சரி சரி, நம்மளுக்கு எதுக்கு வம்பு? இந்த அவளெல்லாம் புடிச்சிருக்கு, நம்ம போட்டு அடி பிடிச்சு போட்டு போவோம்.
என்னம்மா அவ்வளோதானே, என் குடத்தை வைக்க வேணானே. தம்பி தம்பி, இந்த தப்பை மட்டும் சத்த தூக்கி வைப்பா. என்னம்மா உன்னோட பெரும் ரோதனையா இருக்கு, உயிரை வாங்குறியம்மா. அதான் நான் அதை மூணு குடத்தை வச்சுட்டேன், நீ இவனையும் போட்டு உயிரை வாங்குற. ஏய், ஒழுங்கா தூக்கி டப்பையை தூக்கி வச்சுட்டு வாடா, ஒழுங்கா ஓவரா பேசாதடா, வாயை சேர்த்து குத்திடுவேன். என்னம்மா நினைச்சிட்டு இருக்க? நீ பார்த்தா கேன பையன் மாதிரி தெரியுதா? அதெல்லாம் போக முடியாது போ. ஏம்மா என்னம்மா இந்த அடி அடிக்கிற? ஏம்மா அதான் தூக்குன்னு சொல்லி இப்படி வேற அடிக்க வேற தெரியாமா?
டேய் ஒழுங்கு முறையா தூக்குடா.
சரி தூக்கி தொலைகிறேன். என்னம்மா நீ பிடிச்சிக்கிட்டு இருக்க, இப்ப நான் என்னம்மா பிடிக்கிறேன்? தள்ளுமா.
ஐயா இப்பதானே நீயும் உங்க அம்மா வந்து இத்தனை கூட பிடிச்சிட்டு போனீங்க. பத்தா வரைக்கும் டப்பா வேற தூக்கிட்டு வந்துட்டீங்க. செம்பு வீட்டுல என்னென்ன கிடக்க அன்னத்தை அள்ளிட்டு வந்துருச்சு இந்த பொம்பளை. அது உங்க அம்மா தானே. இனிமேல் பிடிக்கணும் பின்னாடி போய் நில்லுங்க. போங்க.
ஏம்மா அந்த அம்மா பின்னால் நின்றனால நான் மயம் வேணும்னா நீ வந்து எனக்கு பின்னால் நின்றிய, அதுக்கு பேர் என்ன சொல்றது? நீ எனக்கு அதான் ஒன்று சொல்லாதம்மா.
அக்கா பாருங்கக்கா, இவனை என்ன பேச்சு பேசுறான்னு. வாங்கக்கா எல்லாரும் சேர்ந்து இவனை கும்பு கும்பு கும்பலா.
எங்க ஏரியாக்குள்ள வந்துட்டு எங்க பொம்பளை வம்பிழுக்கிறியா நீ?
என்னடா சொல்
அம்மா நான் அந்த இடத்துல சொல்லம்மா, நீ எனக்கு தங்கச்சிங்கிற சொல்றதா வந்தேனே. வாங்கினே போ அப்படியே இவங்க போட்டு நம்மளை போட்டு கும்மு கும்மு கும்முனா கும்மிடுவாங்கனே, வாங்கினே போயிருவானே.
அண்ணே பேசாம நம்மளும் பேருவோம்னே, இல்லைன்னா சேகர் மாதிரி நம்மளும் அடி வாங்கணும்னே. வாங்கினே பேருவோம்னே. ஏ ஆமா பாபு, ரெண்டு can mineral water வாங்கி பேசாம குடத்துல ஊற்றி வேணா கொண்டு போயிடுவோம் பாபு.
அண்ணே நீங்கள் சொன்ன ஐடியா நல்லா இருக்குண்ணே, வாங்கினே போயிருவோம்ண்ணே. ஏண்டி இது வாடி பஞ்சாயத்து தலைவர் வீடு? முதல்ல அவன் என்னடி சின்ன வீட்டில் தானடி இருந்தியான், இப்போ பார்த்தா காரு பங்களா வாங்கி நல்லா செட்டில் ஆயிட்டானடி. பரவாயில்லடி, நல்லா வந்துட்டான்டி.
இப்பெல்லாம் அவங்கெல்லாம் அரசியலுக்கு வந்தாலே பெரிய பெரிய ஆளாயிரங்க ஆச்சு. சரி அதை விடுங்க, நம்ம வந்து பொழப்ப பார்ப்போம். என்னங்க கூப்பிடுங்க, மாசம் மாசம் நின்னுக்கிட்டே இருக்கீங்க.
ஐயா பஞ்சாயத்து தலைவர் ஐயா.
ஐயா பஞ்சாயத்து தலைவர் ஐயா.
வெளியில பார்த்தா பஞ்சாயத்து தலைவரையா பஞ்சாயத்து தலைவரையா கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அது தெரியாம இந்த ஆளு பாரு எல்லாத்தையும் மறந்து கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கேன். இந்த ஆளை நம்பி எப்படிதான் மக்கள்லாம் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்கன்னு தெரியல. என்ன பண்றது, நம்ம தலையெழுத்து. இந்த ஆள்கிட்ட நம்ம அசிஸ்டண்டா வந்து சேர்ந்துருக்கோம். இந்த ஆளை பார்த்து வேகமா பார்த்து எழுப்ப வேண்டியது. பஞ்சாயத்து தலைவரையா எந்திரிங்க, உங்களை பார்க்க மக்கள் எல்லாம் கூடி வந்திருக்காங்க, எந்திரிங்க எந்திரிங்க.
மக்களுக்காக உழைப்பேன், பாடுபடுவேன், எனது இறுதி மூச்சு வரைக்கும் போராடுவேன்.
ஐயய்ய, இந்த ஆள் என்ன தூக்கத்திலே மனப்பாடம் பண்ணிக்கிட்டு இருக்கானே, இவனை நம்ம எப்படி எழுப்புறது? ஐயா ஐயா தூக்கத்தை வந்து எந்திரிங்கய்யா. ஐயா இந்த ஆள் என்ன அசந்து தூங்கிட்டு இருக்காரு. இவனை ஐயா ஐடி ரைடு வந்துட்டாங்கய்யா, ஐயா ஐடி ரைடு வந்துட்டாங்க, எந்திரிங்கய்யா.
என்னது ஐடி ஐடா? எங்கேயா இருக்காங்க இவங்க? எதுக்கே இங்க வந்தாங்க? ஐயோ, இப்ப என்ன பண்ற எது பண்றேன்னு தெரியலையே. வேமா போய் நகையும் பணமும் ஒளிச்சு வைக்கணுமே.
எல்லா பணத்தையும் நகையும் எல்லாமே பிளாக்லேயே சம்பாதிச்சிருப்பேன் போல இருக்கு. கட்டையில போக என் ஐடி ரேடுன்னு ஆன்னு சொல்லி வாயை பொழக்கிறேன். எல்லாமே என்ன திருட்டுத்தனமா தான் சம்பாதிச்சிருப்பேன் போல இருக்கு.
டேய் என்னடா நீனா பெறாத்திக்கிட்டு இருக்க? டேய் வேகமா போய் கட்சி தலைவருக்கு போய் போன் போடுறான். என்ன பண்ற ஏது பண்ற எனக்கே தெரியலடா.
ஐயா ஐயா ஏன் இப்படி தூக்கத்திலே உளறீங்க? ஏங்க உங்களை பார்க்க மக்கள் தான் வந்திருக்காங்க. நீங்க என்னமோ ஐடி ரைடு வந்துட்டாங்க, கட்சி தலைவருக்கு போன போடு அதை போடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க என்ன ஏதாவது பார்த்து என்ன கண கண பார்த்து கண்டிட்டீங்களா? பயப்படாதீங்க, மக்கள் தான் வந்திருக்காங்க.
அடச்சே, இவங்க தான் வந்திருக்காங்க இல்லையா? ஐயா மனுஷன் நிம்மதியா தூங்க விடுறாங்களா? எப்ப பாரு ஏதாவது இது பண்ணுங்க அதை பண்ணுங்க போட்டு கொலையா கொள்றாங்க. சரி நீ போய் சொல்லு, பஞ்சாயத்து கூடுற இடத்துக்கு வருவாரு பஞ்சாயத்து தலைவர் பா சொல்லு போ.
ஐயா உத்தரவுங்கய்யா.
ஐயா பஞ்சாயத்து தலைவர் எங்கய்யா? நாங்க எவ்வளவு நேரம் மொட்டை வெளியே நிக்கிறது? என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு உள்ளுக்குள்ள?
அம்மா உங்களோட வேதனைகள்லாம் எனக்கு புரியுதும்மா. நீங்க என்ன பண்ணுங்க, பஞ்சாயத்து கூடுற இடத்துக்கு வந்துருங்கம்மா. ஐயா இப்போ வந்து அங்கேதான் நம்ம கிளம்பிக்கிட்டு இருக்காரு. அங்கேயே பார்த்து உங்களோட குறைகள் எல்லாத்தையும் பார்த்து சொல்லுங்க. ஐயா என்ன எதுவும் பார்த்து எனக்கு தீர்த்து வச்சிருவாரு, சரிங்களா?
என்னையா நீங்க ஒரு எட்டு தலைவர் வெளியே வந்தா நாங்க என்ன ஏது பார்த்து ஒரு வார்த்தை பேசிட போறோம். இதுக்கு என்ன பஞ்சாயத்து கூறு இடத்துக்கு தான் வந்து பேசுவாரா? ஓட்டு போட மட்டும் உளுந்து உளுந்து வந்தேன், இப்போ என்ன நம்ம நம்மள அலைய விடுறான்டா.
ஆச்சி சரி விடுங்க, நம்ம அங்கேயே போய் நின்றுவோம். இவங்க அப்படிதான் பண்ணி தொலைவாங்க. வாங்க வாங்க.
எல்லாரும் நல்லா கேட்டுக்குங்க. நம்ம வந்து பஞ்சாயத்து கூறுற இடத்துக்கு வந்துட்டோம். நம்ம வந்து தண்ணியால் படுற எல்லா கஷ்டத்தையும் வந்து தலைவர்கிட்ட எடுத்து சொல்லுங்க, சரிங்களா?
பஞ்சாயத்து தலைவர் வராரு வராரு, தள்ளுங்க தள்ளுங்க.
பேரன்புக்குரிய பெற்றோர்களே, தாய்மார்களே, எனது உடன்பிறவா சகோதர சகோதரிகளே, மாணவ மாணவிகளே, எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம் வணக்கம்.
நமது ஆட்சியில் தான் மக்களுக்காக பல பல திட்டங்களை செய்துள்ளோம். சாலை வசதி மேம்பாடு, மகளிருக்காக பல பல திட்டங்களை செய்துள்ளோம். ஆகையால் எதிர்க்கட்சி சொல்வதையெல்லாம் நீங்கள் கேட்க வேண்டாம். நாங்கள் எப்போதும் சொல்வதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்லுவோம்.
அண்ணே நம்ம வேகமா வந்த விஷயத்தை பார்த்து பேசுவோம்னே. இவன் பாருங்கண்ணே சம்மந்தமே இல்லாம வேற ஏதோ பேசிக்கிட்டு இருக்கேன், நம்மளும் பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்கோம்னே. ஆமையா ஆமையா, நீ சொல்றது சரிதான். சரி என் வீட்டுக்கார மாட்ட சொல்லி வேணா வந்து வேகமா பார்த்து பேச சொல்றேன். சுமதி, வந்த விஷயத்த வேகமா பார்த்து பேசுங்கப்பா. இந்த ஆள் பாடுக்க அவர் பாடுக்க ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருக்காரு.
ஆ கேக்குதுங்க, நான் சொல்றேங்க. ஐயா நம்ம கிராமத்துல இப்ப தண்ணியால
தண்ணீர் என்று இந்த பெண்மணி சொன்னவுடன் போன நேர்காணலில் முதலமைச்சரிடம் நான் காவேரியும் வையையும் இணைப்பதை பற்றி வற்புறுத்தி பேசிக் கொண்டிருந்தேன்.
நீ வற்புறுத்து வற்புறுத்தாம கூட போ, எங்களுக்கு அது ஒரு பிரச்சனையே இல்லை. ஆச்சி நீங்க ஏதாவது பேசுங்க ஆச்சி, அந்த ஆள் பாட்டுல பேசிக்கிட்டே இருக்கியா, என் காதுல ரத்தம் வந்துரும் போல.
ஐயா ஐயா நான் கொஞ்ச நேரம் மட்டும் என்ன ஏதுன்னு பார்த்து பேசிக்கிறேன் ஐயா.
அடுத்ததாக ஆட்சி உரையை தொடங்கவிருப்பதால் நான் சற்று எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். எனக்கு கட்சி சம்பந்தமாக ஒரு சில வேலைகள் இருப்பதால் நான் சற்று உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்னையா உங்க தலைவர் வந்தாரு பேசினாரு, ஆனா நாங்க என்ன சொல்ல வரோம்னு சொல்லி அவன் வந்து காது கொடுத்து கேட்க மாட்டாரையா. வந்தவொடனே பேசிட்டு போயிட்டாரு.
தெரியாதனமா இந்த ஆளுக்கு போய் ஓட்டு போட்டு தொலைஞ்சாச்சு. நம்ம என்ன சொல்றோம்னு கூட காது கொடுத்து கேட்க மாட்டேன்.
ஐயா என்னையா உங்க பிரச்சனை? நீங்களும் உங்க பிரச்சனை என்ன ஏதுன்னு சொல்லி அந்த ஆள்கிட்ட எடுத்து சொல்ல மாட்டீங்க. அந்த ஆளு ஏனோ தானான்னு சொல்லி வாய்க்கு வந்த மாதிரி பேசிட்டு போயிறியான். என்னையா உங்க பிரச்சனை?
எங்கள் ஊரில் தண்ணி வாரத்துக்கு ஒரு தடவை தானே வருது, அதுவும் இப்போ சரியாக கூட வரமாட்டேதுனே. பத்தாவதுக்கு வேற தண்ணி லாரிக்காரன் வந்து என்ன ஊருக்குள்ளே வர மாட்டேன், ஊர் எல்லையிலே நின்றுட்டு அவன் மடக்கா போயிடுறானே. அதனால தண்ணி எங்களுக்கு பத்த மாட்டேதுனே. இது சம்மந்தமாக தானே தலைவர்கிட்ட பார்த்து ஏதாவது தண்ணி பிரச்சனையை பற்றி பேசலாம் பார்த்தா அவர் பார்த்தா எங்களை பேசவே விட மாட்டுறாருனே. இதுக்கு மேலே நாங்கள் என்னன்னே பண்ணுறது? நீங்களாவது ஏதாவது பார்த்து என்ன தலைவர்கிட்ட பார்த்து ஏதாவது பார்த்து பேச முடியுமானே?
ஏய், இதுதான் உங்க பிரச்சனையா? இந்த பிரச்சனைக்கு நானே பார்த்து உங்களுக்கு தீர்வு சொல்றேன், கேளுங்க.
தம்பி வேகமா சொல்லு தம்பி, அதுக்கு என்னதான் தீர்வு இருக்கு நீனே பார்த்து சொல்லு.
ஆச்சி நான் சொல்றதை கேளுங்க. தலைவர் வீட்டில் குழாயை திருவுனா இருபத்தி நாலு நேரமும் தண்ணி வந்துக்கிட்டு தான் இருக்கு. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, குடத்தை தூக்கிட்டு தலைவர் வீட்டுக்கே போயிருங்க. தலைவர்கிட்ட போய், ஐயா எங்களோட ஊர்ல தண்ணி இல்லாம இருக்கியா, அதனால உங்க வீட்டில் தான் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கு, நாங்க வேணா என்னங்க ஒரு குடம் பிடிச்சிக்கிறோம் வச்சுக்கிறோம் பார்த்து கேளுங்க. அப்படி ஏதாவது ஒன்று சொன்னாருன்னா, என்ன தலைவர் நாங்கன்னா உங்களுக்கு தான் ஓட்டு போட்டேன், நீங்களே இப்படி சொல்லலாமான்னு சொன்னா அவர் என்ன சொல்ல போறாரு? தண்ணி பிடிச்சிக்கன்னு சொல்ல போறாரு. அவ்வளோதே, நீங்க படுக்க தண்ணி பிடிச்சிட்டு வந்துருங்க. என்ன சொல்றீங்க?
அண்ணே நீங்க சொன்ன யோசனைக்கு ரொம்ப நன்றினே. தண்ணிக்காண்டி ரொம்ப கஷ்டப்படுறேனே. நாங்க எல்லாரும் கலந்து ஆலோசிச்சுட்டு வர்றோனே. அப்புறம்
ஏ நான் சொல்றதை கேளுங்க. அந்த ஆள் சொல்றதெல்லாம் சரிதான். தலைவர் வீட்டில் மட்டும் நல்லா இருபத்தி நாலு மணி நேரமும் தண்ணி வருது, நம்ம மட்டும் வந்து தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். ஏ ஆட்சியில் இருக்கவங்க மட்டும் நல்லா சொகுசாக அனுபவிக்கிறாங்கல்ல, அதனால நம்ம எல்லாரும் வந்து குடத்தை தூக்கிட்டு தலைவர் வீட்டில் போய் தண்ணி பிடிச்சா தான் அந்த ஆளுக்கு நல்லா பாடம் வந்து கற்றுக் கொடுத்த மாதிரி இருக்கும். நம்மனா தண்ணிக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம் வைக்கிறோம் எல்லாமே அவங்களுக்கு தெரியும். சரி வாங்க எல்லாரும் நம்ம தலைவர் வீட்டுக்கு போயிடுவோம்.
ஆச்சி நீங்க சொல்றது சரிதான் ஆச்சி. நான் என் வீட்டில் போய் அண்டா குண்டா சட்டி கிட்டி எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துடுறேன். என் பிள்ளை குட்டி எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்துடுறேன். எல்லாத்தையும் குளிப்பாட்டணும் வேற. சரி ஆச்சி நான் போயிட்டு வரேன்.
ஐயா பஞ்சாயத்து தலைவர் ஐயா, யாரோ கதவை தட்டிக்கிட்டே இருக்காங்கய்யா, என்னையா பண்றது?
ஏய் நீ என்னதியா இருக்க, என்ன எதுவுமே பாரியா போயா.
இந்த ஆளை பஞ்சாயத்து தலைவர்னு சொல்லி பேர் சொல்றதுக்கு பேசாம தூங்கு மூஞ்சி தலைவர்னு சொல்லி பேர் சொல்லலாம். எப்ப பாரு தூங்கிட்டே தான் இருக்கேன்.
ஆகா வந்துட்டீங்களா? சரி சரி, நான் தான் கோடு தான் போட்டு நீங்கள் ரோடே போட போறீங்க. சரி சரி வாங்க, நீங்கள் பாட்டுக்க நடத்துங்க, நான் வழக்க ஓரஞ்சாதான் பார்த்து நின்றுக்கிறேன். ஐயா தலைவர் ஐயா, உங்களை தேடி மக்கள்லாம் வீட்டுக்கு வந்துட்டாங்க, கொஞ்சம் எந்திரிங்கய்யா.
ஏய், என்னையா சொல்ற? எதுக்கே வந்தாங்க வீட்டுக்கு? ஏமா இப்படி தண்ணி கொடுத்தனா தூக்கிட்டு என் வீட்டுக்கு எதுக்குமா வந்தீங்க? ஏமா உங்களுக்கு தான் வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் தண்ணினா வருது இல்ல, அப்புறம் எதுக்குமா என் வீட்டுக்கு வர்றீங்க?
அது என்ன பண்ணுறோம் தலைவரே, நாங்களும் உங்கள்கிட்ட சொல்லி பார்க்குறோம். எங்கள் விஷயத்தை நீங்கள் கேட்குற காது கொடுத்து கேட்க மாட்டீங்க. நீங்களே தப்பு தப்பு இல்லாமல் என்னென்னமோ பேசிக்கிட்டே இருக்கீங்க. அதான் பார்த்தோம், குடத்தை தூக்கிட்டு வந்துட்டோம். நாங்கள் தண்ணி பிரச்சனைக்கு தான் உங்களை பஞ்சாயத்து கூற இடத்துக்கு வந்து பேசலாம் பார்த்தேன். நீங்கள் என்னன்னா என்னென்னமோ பேசுறீங்க. சரி தலைவரே, உங்கள் வீட்டில் தான் இருபத்தி நாலு மணி நேரமாக தண்ணி வருதாம கேள்விப்பட்டோம். அதனால தான் உங்கள்கிட்ட தண்ணி பிடிக்கணும்னு சொல்லி உங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம் தலைவரே.
என் வீட்டுல இருபத்தி நாலு மணி நேரமும் தண்ணி வருது. எவனோ ஒருத்தன் சொல்லியிருக்கான் போல இருக்கு. எவன் தெரிஞ்ச அவன் நசுக்கு நசுக்கு நசுக்கி எடுத்துருவேன்.
தம்பி, ஐயா வீட்டுல தண்ணி வர குழாய் எங்கெங்க இருக்குன்னு கொஞ்சம் காட்டு தம்பி, என் மக்கள்லாம் வந்துகிட்டு இருக்காங்க.
ஏக்கா என் முன்னால வாங்கக்கா, உங்களுக்கு தண்ணி எந்த இடத்துல வருதுன்னு சொல்லி உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
அடே பையா, என்னடா நீனே மேப்பை போட்டு ரூட்டை காமிக்கிற, பேசாம இருறா.
தலைவரே, இவங்களுக்கு தண்ணி இல்லைன்னு சொல்லி திருப்பி அமுச்சு விட்டா அடுத்த வாட்டி பார்த்தா உங்களுக்கு ஓட்டு போடாமல் போயிடுவாங்க தலைவரே. அப்புறமேட்டு நீங்கள் டெபாசிட் கூட வாங்க முடியாது, பார்த்துக்குங்க. ஒழுங்கா பார்த்து இவங்களுக்கு தண்ணி வேணா பார்த்து பிடிச்சிட்டு போட்டு தலைவரே, பேசாம இருங்க தலைவரே.
இந்த நேரம் நம்ம எதுவும் பேசாம தான் இருக்கணும். சரியா, தண்ணி தானே பார்த்து புடிச்சிட்டு போக சொல்லு.
சரி தலைவரே தண்ணி பிடிச்சிக்கன்னு சொல்லிட்டார், இதுக்கு மேல என்ன? நேரா போய் திரும்புங்க, திரும்பின உடனே குழா வரும். அங்கே வேணா பார்த்து நீங்க வேணா பார்த்து தண்ணி எவ்வளோ வேணாலும் பார்த்து பிடிச்சிக்குங்க. ஏமா இப்பதான் ரெண்டு பேரும் தண்ணி பிடிக்கிறதுக்கு உள்ள அனுப்புனேன், அடுத்து நீங்க யாரும்மா, நீங்க வேற வந்திருக்கீங்க?
ஐயா, என் வீட்டுல தண்ணி இல்லையா, மூணு நாள் ஆச்சியா தண்ணி பிடிச்சி. என் பிள்ளைகளை குளிப்பாட்டுறது கூட தண்ணி இல்லையா. அதான் என் பிள்ளைகளை ரெண்டு பேர்த்தையும் சத்த குளிப்பாட்டிக்கிறேயா.
என்னம்மா சொல்றீங்க? ஏம்மா குடிக்கிறதுக்கு தான் தண்ணி கேட்டீங்க, இப்ப என்னம்மா குளிக்கிறதுக்கும் தண்ணி கேக்குறீங்களாம்மா?
ஐயா நம்ம வீட்டு பாத்துல தான் தண்ணி வசதி தான் இருக்குல்ல, அங்கே வேணா இந்த பிள்ளைய வேணா பார்த்து எனக்கு குளிக்க வச்சுட்டு போறாங்கய்யா. நீங்க என்னங்கய்யா சொல்றீங்க?
ஏய், இவங்களாம் வரலடா, இவங்களுக்கு எவனோ ஒருத்தன் ஐடியா கொடுத்துருக்கான்டா, அதனால தான்டா இவங்க உடனே கிளம்பி வந்துட்டாங்க. நீ ஏதாவது பார்த்து ஐடியா ஏதாவது பார்த்து கொடுத்தியாடா?
ஐயா என்னங்க என்னைய பார்த்து இப்படி சந்தேகப்படுறீங்களையா? நீங்க போட்ட உப்புலதான் ஐயா நானே இருக்கேன். நானே உங்களுக்கு துரோகம் பண்ணுவேனா ஐயா? ஏதோ எனக்கு என்னமோ எதிர்கட்சி சதியா இருக்குமோ, எனக்கு டவுட்டா இருக்கியா.
நம்ம கிராமத்துல தண்ணிக்கு இவ்வளவு தூரமா நீங்க கஷ்டப்படுறீங்க. சரி சரி, நீங்க வேணா பார்த்து இன்னைக்கு வேணா பார்த்து குளிச்சுக்குங்க, போங்க போங்க.
அம்மா நீங்க என்ன பண்ணுங்க, மேலே போங்க. மேலே போனால் பெட்ரூம் பக்கத்தில் அட்டாச் பாத்ரூமே இருக்கு. அங்கே வேணா ஏசி போட்டு நல்லா குளு குளுன்னு தான் இருக்கும். அங்கே போய் நீங்கள் குளிச்சிங்கன்னா நல்லா குளு குளுன்னு இருக்கும். நீங்கள் வேணா அங்கே வேணா பார்த்து பிள்ளைகள்லாம் பார்த்து குளிப்பாட்டுங்க, போங்க போங்க.
நன்றி ஐயா, நன்றி ஐயா.
ரொம்ப நன்றி ஐயா.
ஏற்கனவே தலைவர் சோகத்துல வேற இருக்காரு, இப்ப பார்த்து நீங்க எதுக்கே இப்ப வந்திருக்கீங்க?
அதாங்க நம்ம ஊரில் தண்ணி பிரச்சனைனால சரியாக கூட பாத்ரூம் கூட போகலங்க. மூணு நாள் ஆச்சுங்க பாத்ரூம் போய். அதான் தலைவர் வீட்டில் தான் தண்ணி பிரச்சனை இல்லைன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். அதான் தலைவர் வீட்டில் பாத்ரூம் மட்டும் போய்க்கிறோம். அண்ணே வேகமா சொல்லுங்கண்ணே, ரொம்ப அர்ஜென்ட்டாக இருக்குண்ணே. எங்கண்ணே இருக்குது பாத்ரூமு?
என்ன சொல்ற, ரொம்ப அர்ஜென்டா இருக்கா? ஏ மேல போயா, மேலதான் பாத்ரூம் இருக்கு, வேகமா போய் தொலைங்க. இங்க ஏதாவது பார்த்து நேரம் அடிச்சு விட்றாங்க.
ஐயோ, என் பாத்திரமெல்லாம் நார் அடிக்கிறாங்களே, இப்ப என்னடா பண்றது?
ஐயா, நம்ம ஊரு முனிசிபாலிட்டி ஆபீஸ்க்கு போன போட்டு தண்ணினா பார்த்து நல்லபடியா திறந்து விட சொல்லுங்கய்யா. தண்ணி பிரச்சனை இருக்கனால தான் இங்க வர்றாங்க. தண்ணியெல்லாம் திறந்து விட்டா இங்கன்னா வரமாட்டாங்கய்யா.
ஏ, ஆமாய்யா, இவங்களுக்கு முனிசிபாலிட்டி ஆபீஸ்ல பேசி கீசி இவங்களுக்கு தண்ணின்னா நல்லபடியா திறந்து விட சொல்லணுமியா. எதுக்கு இப்பயே பார்த்து பேசிடுவோமே ஃபோன் பண்ணி. ஏய் யாருயா முனிசிபாலிட்டி ஆபீஸ்ல? ஏய் எங்க ஊர்ல தண்ணி இல்லாம ரொம்ப சிரமப்படுறாங்கய்யா, வேகமா பார்த்து தண்ணியெல்லாம் திறந்து விடு சரியா? ஆ, நான் சொல்றத செய்யா, இல்லைன்னா உன் சீட்டை காலி பண்ணிடுவேன் பாத்துக்க.
ஐயா, இது மாதிரி ஏகப்பட்ட மனு கொடுத்துருக்காங்க ஒரு சில விஷயத்துக்கு. அதுக்கு நீங்க வேகமா பார்த்து என்னங்க தீர்வு காணுங்கய்யா.
இப்போதான் தெரியுது மக்கள் வந்து எவ்வளவு தூரம் கஷ்டப்படுறாங்க வைக்கிறாங்கன்னு சொல்லி. தண்ணிக்காக இவ்வளவு தூரம் இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறாங்களையா. வேற என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு பார்த்து ஒன்று ஒன்றா சொல்லியா வேகமா பார்த்து எல்லாத்தையும் பார்த்து முடிச்சிருவோம்.
ஐயா, நீங்க எப்போ வந்து என்னங்க மக்களோட குறைய கேட்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. அப்பயே நீங்க உயர்ந்த மனிதன் ஆயிட்டீங்க தலைவரே. தலைவரே, நீங்க இனிமேலிருந்து மா மனிதன் தலைவரே.